Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pudalangai kootu தான். புடலங்காவை நல்லா கழுவிட்டு மேலே இருக்கிற தோல் பகுதியை மட்டும் நம்ம ஒரு பீலர் வச்சு நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு ரெண்டாக கட் பண்ணி உள்ளே கொஞ்சம் முத்துன விதைகள் மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா நீட்டாக நீட்டமாக கட் பண்ணி விட்டுக்கலாம். புடலங்காய் க்ளீன் பண்ணி கட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ நமக்கு எந்த சைஸில் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு பாசி பருப்பு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு போட்டு செய்யும்போது புடலங்காய் கூட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த புடலங்காவையும் ஆட் பண்ணிட வேண்டியதான். புடலங்காயில் நிறையவே சத்து இருக்குது. சுகர் பேஷண்ட்லாம் இதை எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பும் போட்டுட்டு தண்ணி கொஞ்சமாக புடலங்காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் விட்டால் போதும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். பருப்பும் நல்லா வெந்து வந்துடும் நமக்கு. இது குக் ஆகுனதுமே இதில் தாளித்து ஊற்றுறது தான். எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா தாளிப்பு முருகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தலையில் பொடுகு பிரச்சனை இருந்தாலும் இந்த புடலங்காலாம் சாப்பிடும் போது அதெல்லாம் போக்கிறோம். சருமத்துக்குமே ரொம்ப நல்லது. தாளிப்பும் நல்லா கோல்டன் கலரில் மணக்க மணக்க நம்ம வறுத்து விட்டுக்கணும். காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போ இந்த தாளிப்பை அப்படியே நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்திருந்த பருப்பு புடலங்காவோட ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூவை துருவி எடுத்து இதோட ஆட் பண்ணி விட்டுட்டு ஆஃப் பண்ணி விட்டுற வேண்டியதான். சூப்பராக இருக்கும் இந்த புடலங்காய் கூட்டு. நல்லா சாதத்தோட சுட சுட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தும் இருக்குது. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.